வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா குருவிக்கூடு சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். கையில் இருந்த அந்த வார பத்திரிகையை ஒரு வரி விடாமல் படித்து முடித்துவிட்டு சோம்பல் முறித்தாள் மங்கையர்க்கரசி. பொழுது போவதே சிரமமாயிருந்தது அவளுக்கு. ஒரு அரசாங்க பள்ளியில் ஆறாம் வகுப்பு ஆசிரியை அவள். கோடை விடுமுறை தொடங்கி ஒரு வாரத்திலேயே அவளுக்கு போரடிக்க தொடங்கியது. மங்கை, இந்த கீரையை ஆஞ்சு வைங்கோ, அடுப்புல வேலை என்றபடி அரை கீரை நிரம்பிய முறத்தை நீட்டினாள் மீனாட்சி, அண்ணன் மணியின் மனைவி. கீரையை விரல்கள் ஆய்ந்து போட்டாலும் மனம் எதை எதையோ தன் போக்கில் எண்ணி பார்த்து பெருமூச்சு விட்டது. மங்கையர்க்கரசி கை நிறைய சம்பாதிக்க தொடங்கிய மூன்றாவது ஆண்டே அவளுக்கு திருமணம் நிச்சயமானது. பாண்டிச்சேரியில் சொந்தமாக கடை வைத்திருந்த பாலசுந்தரத்திற்கு பேசி முடிக்கப்பட்டது. பாலசுந்தரம் பார்க்க வாட்ட சாட்டமாய் மாநிறமாய் இருபத்தி எட்டு வயசு நிறைந்த அவனை இவர்கள் எல்லோருக்குமே வெகுவாய் பிடித்து போயிற்று. அடுத்து வந்த ஆவணியில் திருமணம் முடிந்தது. உடனே வேலையை மாற்றிக்கொள்ள முடியாத சிக்கல். இரண்டு மாதம் விடுமுறை போட்டுவிட்டு கணவனோடு பாண்டிச்சேரிக்கு புது குடித்தனம் நடத்த போனாள் மங்கை. பாலசுந்தரம் சொல்லிய பொய் ரொம்ப நாள் நிலைக்கவில்லை. பலூனை போல பட்டென்று உடைந்து போனது. எண்ணெய் கடை என்று அவன் சொன்னது பொய் பிராந்தி கடை, பச்சையாக சொன்னால் சாராய கடை. புத்தியை பேதலிக்க வைக்கிறதில் நாட்டு சரக்கென்ன மேலை சரக்கென்ன, இரண்டுமே புட்டி சரக்குகள் தானே. விற்பதோடு நிற்கவில்லை, தானும் ஏற்றிக்கொண்டு போதையில் தள்ளாடியபடி வரும் அவன் புது பெண்டாட்டி என்று கூட பார்க்காமல் அடி உதை என்று தேன் நிலவு கொண்டாட வேண்டிய வாழ்க்கையை நரகமாக்கினான். அவளும் பொறுத்து பார்த்தாள். ஒரு நாள் ஒரு இளம் பெண்ணை அழைத்து கொண்டு படுக்கை அறைக்கு போன போதுதான் அவனது முகமூடி கிழிந்து அவனுடைய சுயரூபத்தை கண்டு வெகுண்டு போனாள் மங்கை. குடிச்சிட்டு ஆர்ப்பாட்டம் பண்றது பத்தாதுன்னு இப்ப இது வேறையா? எவளையோ இழுத்து விட்டு வீட்டுக்குள்ள வர்றதுக்கு வெக்கமா இல்ல? அவள் கோபத்தோடு கேட்டாள். நான் ஆம்பளடி, எதுக்கு வெக்கப்படணும்? இவள் எவளோ இல்ல, உனக்கு முன்னாடியே என்னோட இருக்கிறவள். அவளுக்கு அருவருப்பாயிருந்தது. உடம்பில் கம்பளி பூச்சிகள் ஊர்வதைப் போல முகம் சுளித்தாள். எச்சில் பண்டத்தையா பரிசுத்தமாய் நினைத்தோம் என்று ஆதங்கப்பட்டாள். பிரிந்து போனாள். நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து ஒரு ஆண்டுக்கு பின் சட்டப்படி மண விலக்கு கிடைத்தது. இத்தனை சோதனைகளிலும் அவளை சந்தோஷப்பட வைத்த சமாச்சாரங்கள் இரண்டு. ஒன்று, கை நிறைய சம்பளம் தரும் வேலை. மற்றது, அவனோடு வாழ்ந்த சொற்ப கால வாழ்க்கையில் வயிற்றில் புழு பூச்சி தங்காதது. எவ்வளவு வேகமாக நாலாண்டுகள் ஓடிவிட்டன. இந்த முப்பது வயதுக்குள் அவள் மனிதர்களை நன்றாகவே படித்து விட்டாள். அண்ணா அண்ணியோடு தங்கியிருந்தாலும் நாங்க தான் சோறு போட்டோம் என்று நான் ஒரு நாளைக்கு ஒரு சொல் சூடு வந்துவிடக்கூடாது என்பதால் தன் சம்பள பணத்தில் மாதம் ஐநூறு ரூபாயை முதல் தேதியே அண்ணனிடம் கொடுப்பதை வழக்கமாக்கிக் கொண்டிருந்தாள். மதிய சாப்பாடு முடிந்து கோடை வெயிலின் வெப்பத்தை தாங்க முடியாமல் மின் விசிறிக்கு அடியில் சில் என்ற தரையில் தலை காணியில் தலை சாய்த்து இளைப்பாறிக் கொண்டிருந்தனர். தங்கச்சி வசந்தா கடுதாசி போட்டிருந்தாளே, அதை பத்தி என்ன முடிவெடுத்த? அண்ணி கேட்டாள். குழந்தை பிறந்து மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் ஆச்சாம். கூட ஒத்தாசைக்கு அம்மாவும் இல்லை. அக்கா, நீ எப்ப புறப்பட்டு வர? கடுதாசி போடு, நான் அத்தானை ஸ்டேஷனுக்கு அனுப்பி வைக்கிறேன்னு எழுதியிருந்தா. கோடை விடுமுறை ரெண்டு மாசம் போகலாம்னு நினைக்கிறேன், தயங்கி தயங்கி சொன்னாள் மங்கை. செக்குமாடா பள்ளிக்கூடம் வீடுன்னு சதா அல்லாடுற உனக்கும் இது ஒரு மாறுதலா மனசுக்கு ஆறுதலா இருக்குமே. அப்போ தங்கச்சிக்காக கொஞ்சம் முறுக்கும் அதிரசட்டும் அதிரசமும் செய்யட்டுமா? அடுத்த இரண்டாம் நாள் தங்கை வசந்தாவின் வீட்டை தேடி மதுராந்தகம் வந்து சேர்ந்தாள் மங்கை. பலமான வரவேற்போடு ஸ்டேஷனுக்கு வந்திருந்த அத்தான் அவளை அழைத்து சென்றார். அக்கா வா வா, பாத்து எம்புட்டு நாளாச்சு, கூப்பிட்டா தான் வரணுமா? அடே குட்டி பையா, பெரியம்மா வந்திருக்கா பாரேன் என்று பிறந்த குழந்தையை அவளிடம் கொடுத்தாள் வசந்தா. தங்கையின் வீட்டில் பம்பரமாக சுழன்று வேலை செய்யும் அவளுக்கு குழந்தையின் சிரிப்பு மிகுந்த ஆறுதலை அளித்தது. அக்கா, நீ துணி துவைச்சா வெள்ளை வெளேர்னு பளீர்னு இருக்கு. இந்த வேலைக்கார குட்டி துவைக்கிற துணியை இன்னொரு முறை துவைக்கணும். நீ தேய்க்கிற பாத்திரம் எல்லாம் எப்படி வெள்ளி மாதிரி மின்னுது என்று வாய்க்கு வாய் பாராட்டினாள் தங்கை வசந்தா. மறுநாளிலிருந்து வேலைக்கார குட்டி வரவில்லை. வீட்டு வேலை முழுக்க அவள் தலையில்தான் விழுந்தது. வேலைக்கார குட்டி வரல என்றாள் மங்கை.
நாட்டுப்புறத்துல கூழு குடிக்கிற அதுகளுக்கு இங்க வந்து நெல்லரிசி சோறும் பருப்பும் காய்கறியுமா தின்னு கொழுப்பெடுத்து போச்சு. அதான் நின்னுட்டா. தொலையட்டும், நான் வேணா பாத்திரம் தேய்க்கிறேன் என்றாள் நயமாக வசந்தா. பச்சை உடம்புக்காரி தண்ணியில கைப்படலாமா? நான் எதுக்கு இருக்க என்றபடி எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்தாள் மங்கை. வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போய்விட்டு வரும் வழியில் குட்டியை பார்த்த மங்கை கேட்டாள், ஏன் வேலைக்கு வரல? எங்க அக்கா உதவிக்கு வந்துட்டாங்க, இனிமே நீ வேலைக்கு வர வேணாம்னு சொன்னாங்க, அதான் வரல. அவள் மனம் வலியால் துடித்தது. சம்பளம் இல்லாத வேலைக்காரியாகத்தான் அவள் என்னை நினைக்கிறாளா என்ற கேள்வி எழுந்தது. சிந்தனை வளர்ந்தது. வயசுல சின்னவ, இன்னும் பக்குவம் இல்லை என்று தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக் கொண்டாள். எதுக்குங்க இவ்வளோ பூ வாங்கியாந்தீங்க? வழக்கமா ரெண்டு முழம் தானே வாங்குவீங்க? இல்ல வசந்தா, நீ தனியா இருந்தப்ப சரி, இப்போ உங்க அக்கா இருக்காங்களே, அவங்களுக்கும் சேர்த்துதான். அத்தான் சொன்னது மங்கைக்கும் கேட்டது. ஆனால் தங்கையின் முகம் கூம்பி போனதை அவள் அறியவில்லை. மங்கை எங்க? சமையக்கட்டிலா? சரி, நான் அங்க போய் காஃபி சாப்பிட்டுக்கிறேன். இங்க கொண்டு வரட்டுமே. வசந்தாவின் குரலில் நெருடல். அடுப்படியில் சிரிப்பு சத்தம் கேட்டது. சிரித்த முகத்தோடு அறைக்குள் வந்த கணவனை கடுகடுப்போடு பார்த்தாள் வசந்தா. அக்கா, மொட்டை மாடியில துணி காயுதே, எடுக்கலையா? குரல் கொடுத்தாள். தோ போறம்மா. அவள் சென்ற சிறிது நேரத்தில், ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாவது விவஸ்தை இருக்கா? எங்க அக்கா கொஞ்ச நாள் வாழ்ந்து வாழ்க்கையை இழந்தவ, தாம்பத்திய வாழ்க்கையை அறிஞ்சவ, இப்ப எதுவும் இல்லாம நிக்கிறா. அவகிட்ட என்ன சிரிப்பும் பேச்சும் வேண்டியிருக்கு? சமையல் அறையில போய்தான் காப்பி குடிக்கணுமா? கை உதவிக்குத்தான் அவளை வர சொன்னேனே தவிர எனக்கு சக்களத்தியா அல்ல. படி இறங்கி வந்த மங்கையின் செவியில் சூட்டு கோலாய் வார்த்தைகள் விழுந்தன. பொறி கலங்கி போய் நின்றாள் மங்கை. ஏக்கா இவ்வளோ சீக்கிரம் புறப்பட்டுட்ட? பெட்டியும் கையுமாய் புறப்பட்ட அக்காவிடம் பதறி போய் கேட்டாள் வசந்தா. இல்ல, வேலை இருக்குது என்றபடி புறப்பட்டு போனாள் அவள். பயணத்தில் லயித்திருந்த அவள் நெஞ்சில் பள்ளியில் தன்னோடு வேலை செய்யும் அரவிந்தன் அவ்வப்போது நெகிழ்ந்த குரலில் சொன்ன வார்த்தைகள் எதிரொலித்தன. இந்த வயசுல உனக்கு ஒரு பாதுகாப்பான துணை வேணும். அந்த துணையா நான் இருக்க விரும்புறேன். அவசரம் இல்ல, யோசிச்சு பதில் சொன்னால் போதும். இப்போது அந்த உண்மை அவளுக்கு புரிந்தது. குருவியானாலும் தனக்கென்று ஒரு கூடு இருக்க வேண்டும். மரக்கிளையிலேயே வாழ்ந்துவிட முடியுமா?
மாலையும் கழுத்துமாக தன் எதிரே வந்து நின்ற தங்கையை பார்த்ததும் திடுக்கிட்டு போனான் அண்ணன் மணி. மங்கை, என்ன இது? எங்களையெல்லாம் ஒரு வார்த்தை கேட்காம? அண்ணி பொரிந்தாள். நாள் நட்சத்திரம் பார்த்து பெரியவங்க ஆசீர்வாதத்தோட நடந்த கல்யாணத்துக்கு அர்த்தமே இல்லாம போயிட்டது. உங்களுக்கெல்லாம் செலவோ சிரமமோ இருக்க கூடான் கூடாதுன்னு தான் அண்ணி பதிவு திருமணம் செய்துகிட்டேன். காலில் விழுந்தவர்களை ஆசிர்வதித்தனர் அண்ணனும் அண்ணியும். கணவன் வீட்டுக்கு செல்லும் அந்த இணையை எரிச்சலோடு பார்த்து கொண்டு நின்றாள் அண்ணி. மாதா மாதம் சுளையாக கிடைத்த ஐநூறு ரூபாய் நின்றுவிட்ட எரிச்சல் அவளுக்கு. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.